திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ఈ కొత్త సంవత్సరంలో మీకు మీ కుటుంబ సభ్యులకు అంతా మంచే జరగాలని, మీ కష్టాలు తొలగిపోవాలని, సిరి సంపదలు, సుఖ సంతోషాలు, ఆయురారోగ్యాలు మీ సొంతం అవ్వాలని, మీ జీవితం ఆనందోత్సాహాలతో నిండిపోవాలని మనస్ఫూర్తిగా కోరుకుంటూ మీకు మీ కుటుంబ సభ్యులకు శ్రీ విశ్వావసునామ సంవత్సర ఉగాది శుభాకాంక్షలు.
வைகுண்டத்தை ஆட்சி செய்யும் திருவரங்கனடி போற்றி, திருவானைக்காவல் அருள் புரியும் அகிலாண்ட நாயக நாயகி பாதம் போற்றி, திருசிராமலையாளும் உச்சி விநாயகன் தாழ் போற்றி, மதுரை மீனாட்சியின் பாதம் போற்றி. அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் மற்றும் யுகாதி தின நல்வாழ்த்துக்கள். மதுரையும் மீனாட்சியும் மதுரை சங்கத்தின் நிர்வாகிகளும் என்னுடைய மதுரை உறவுகளும் மூன்றாவது முறையாக இந்த புண்ணிய மண்ணிலே பேச எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறீர்கள். ஆண்டுகள் செல்ல செல்ல எனக்கு மதுரையின் மீதான மோகம் இன்னும் அதிகரித்தபடியேதான் இருக்கிறது. வாழ்க்கையில் மோட்சத்தை தேடி இந்தியாவிலே இருக்கிற பல்வேறு புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் செல்பவர்கள் உண்டு. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த மதுரை ஒரு மிக உயர்ந்த புண்ணிய ஸ்தலம். அதற்கு ஒரு ஆகச் சிறந்த சான்றை நான் என்னோடு எடுத்து வந்திருக்கிறேன். மதுரையை ஆண்ட மன்னன் மலையத்துவஜனுக்கும் அவரது மனைவி காஞ்சனமாலைக்கும் அவர்கள் செய்த யாகத்தாலும் தெய்வ திருப்பணிகளாலும் புண்ணியங்களாலும் வரமாக கிடைத்தவர்தான் தடாதகை பிராட்டி மதுரை மீனாட்சி என்பது நாம் அனைவரும் அறிந்த கதை. ஆனால் மன்னன் மலையத்துவஜனின் மனைவி காஞ்சனமாலைக்கு அந்த அம்பிகைக்கே தாயாகும் பாக்கியம் என்பது அவருக்கு முன் ஜென்மத்தில் கிடைத்த வரம் என்பதுதான் கொஞ்சம் வித்தியாசமான கதை. இந்த உலகத்தில் தோன்றிய உயிர்கள் மத்தியில் காஞ்சனமாலை சற்று வித்தியாசமானவர். இன்றைக்கு மனிதனாக இருக்கிற நம்மிடத்தில் இறைவன் வந்து நாளை முதல் நீ தேவலோகத்தில் தேவனாய் இருப்பாய் என்று கூறினால் நாம் அடைகிற மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. ஆனால் காஞ்சனமாலை இதற்கு நேர் எதிரானவர். தன்னுடைய முந்தைய பிறவியில் மிக உயர்ந்த கந்தர்வ குலத்திலே பிறந்து தன்னுடைய அடுத்த பிறவியில் தன்னை மனித குலத்திற்கு தாழ்த்தி கொண்டவர் காஞ்சனமாலை. முந்தைய பிறவியில் காஞ்சனமாலையின் பெயர் வித்யாவதி. வித்யாவதிக்கு அந்த அம்பிகையின் மீது அளவு கடந்த அன்பு. அப்படி இருக்கிற பொழுது ஒரு முறை வித்யாவதி தன்னுடைய தந்தை விசுவாவசுவிடம் ஒரு கேள்வி கேட்கிறார்.
தந்தையே, நான் அந்த அம்பாளை நேரில் தரிசிக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என கேட்கிறார். உடனே அவருடைய தந்தை விசுவாவசு அவருக்கு சக்தி மந்திரத்தை உபதேசித்து இதை பக்தியுடன் தொடர்ந்து இடைவிடாது கூறி அந்த அம்பாளை காணுகிற பாக்கியத்தை நீ பெறலாம் என்கிறார். உடனே வித்யாவதிக்கு இன்னொரு சந்தேகம் வருகிறது. தந்தையிடம் மீண்டும் கேட்கிறார், தந்தையே, நான் அந்த அம்பாளை தரிசிக்க மனமுருகி பிரார்த்தனை செய்ய உகந்த இடம் எது என கேட்கிறார். அதற்கு விசுவாவசு பதில் கூறுகிறார், நன்றாக கவனியுங்கள் மகளே, இந்த பூலோகத்தில் துவாதசாந்தம் என்று புகழ் பெற்றதும் கடம்ப வனங்கள் நிறைந்த வனத்தில் உள்ளதுமான மதுரை என்னும் புண்ணிய ஸ்தலத்தில் யார் ஒருவர் அந்த அம்பாளை தரிசிக்கிறார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள் என்கிறார். மிக உயர்ந்த கந்தர்வ குலத்திலே பிறந்த வித்யாவதிக்கே அந்த பாக்கியம் கிடைக்க இந்த மதுரைக்கு வர வேண்டி இருந்தது. ஆனால் என்னுடைய மதுரை உறவுகளே, உங்களுக்கெல்லாம் பிறப்பிலேயே அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அதே போல் பூலோகத்திற்கு வந்து ஒரு ஆண்டுகள் கடுமையான விரதம் இருந்து அந்த அம்பிகை வித்யாவதிக்கு முன்பு மூன்று வயது குழந்தையாக காட்சி தந்து அடுத்த பிறவியிலே உனக்கு நான் மகளாக அவதரிப்பதாய் வரம் தருகிறாள். அந்த வரத்தின் பலனாகத்தான் மதுரை மீனாட்சி காஞ்சனமாலைக்கு மகளாக அவதரிக்கிறாள். மதுரை எத்தகைய புண்ணிய ஸ்தலமோ அதே போல் புண்ணியங்களை அள்ளி தரக்கூடிய பெருநாள் தான் இந்த யுகாதி பெருநாள். உலகத்திலேயே அதிகப்படியான மக்கள் பேசுகிற மொழியில் பதிமூன்றாவது இடத்தை பெற்ற ஒரு மொழி. இந்தியாவிலே அதிகப்படியான மக்கள் பேசுகிற மொழியில் இரண்டாவது இடத்தில் சராசரியாக ஒன்பது கோடியே முப்பது லட்சம் மக்கள் பேசுகிற ஒரு மொழி. கர்நாடக இசையில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழி. இரண்டாயிரத்தி எட்டு நவம்பர் ஒன்று அன்று செம்மொழியாக இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மொழி. அத்தனை மொழிகளையும் ஆய்ந்து பண்டிதம் பெற்ற பாரதிக்கே சுந்தர மொழி தெலுங்கு. அந்த தெலுங்கு மொழியை அடிப்படையாக கொண்ட தெலுங்கர்களும் கன்னடர்களும் கொண்டாடக்கூடிய புத்தாண்டு பண்டிகை தான் இந்த யுகாதி. ஆனால் இந்த யுகாதி ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் மட்டுமல்லாமல் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் மொழி ரீதியான புத்தாண்டின் தொடக்கமாகவும் அறுவடை பருவத்தின் தொடக்கமாகவும் கொண்டாடப்படுகிறது.
ஆங்கில நாட்காட்டின்படி மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில், இந்து சூரிய சந்திர நாட்காட்டின்படி சைத்திர மாதத்தின் முதல் தினத்தில், தமிழின்படி பங்குனி அல்லது சித்திரை மாத வளர்பிறை பிரதமையன்று ரேவதி அஸ்வினி நட்சத்திரத்துடன் சேரும் தினத்தில், வசந்த நவராத்திரியின் முதல் தினத்தில் இந்த யுகாதி கொண்டாடப்படுகிறது. ஆனால் யுகாதி தெலுங்கர்களும் கன்னடர்களும் மட்டுமே கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையா என்று கேட்டால் இல்லை. இதே யுகாதி மற்ற மாநிலங்களிலும் வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடப்படுகிறது. மகாராஷ்டிராவில் வாழுகிற மக்கள் இதை குடிபாட்வா என்றும், சிந்தி மக்கள் இதனை சேட்டிச்சந்த் என்றும், மேற்கு வங்கத்தில் வாழுகிற மக்கள் இதை போயிக்ஷா போய்லா என்றும், மணிப்பூர் வாழ் மக்கள் இதனை சாஜிபு நொங்மா பன்வா என்றும், பாலி மற்றும் இந்தோனேஷிய வாழ் இந்துக்கள் இதனை நைபி என்றும் உலகத்தில் பரவலாக பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படுகிற ஒற்றை பண்டிகை இந்த யுகாதி. வளமான எதிர்காலத்தின் அடித்தளமாக யுகாதி கருதப்படுவதால் தான் யுகாதி அன்று தொழில் துவங்குதல், யுகாதி அன்று கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள் நடத்துதல், யுகாதி அன்று தெலுங்கு சாகித்ய நிகழ்ச்சிகள், விருது வழங்குதல் முதலியன நடைபெறுகின்றன. அப்படி புண்ணியங்களை அள்ளி தரக்கூடிய இந்த யுகாதியில் நம்முடைய முன்னோர்களை நினைவு கூறுதல் என்பது மிக முக்கியமான விஷயம். ஆனால் நான் நாயக்க மன்னர்கள், அரசர்கள் என்றெல்லாம் பேசுவதற்கு முன்னால் மன்னர்கள், அரசர்கள் என்ற உடனேயே இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது தெரியுமா? அந்த காலத்தில் தலைமுறை தலைமுறையாக ஆட்சி செய்து ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் என்ற கருத்து இந்த சமூகம் நம் மேலே வைக்கிறது. இவர்கள் யாரும் மக்களால் நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகள் அல்ல என்ற கருத்து இருக்கிறது. உண்மைதான், நாங்கள் மக்களால் நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகள் அல்லதான். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையையும் சிந்தனையையும் எங்களுடைய முன்னோர்கள் மக்களின் நலனுக்காகவே நியமித்துக் கொண்டவர்கள். அதில் மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு இருக்கிற ஆட்சி முறைக்கான அச்சாணியை அன்றைக்கே கொண்டு வந்தவர்கள் நாயக்க மன்னர்கள். இன்றைக்கு ஒரு சிறிய மாநிலம் பல மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு அதிலே மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி என உட்பிரிவுகளை கொண்டு அதற்கென்று தனித்தனி தலைவர்களை நியமித்து செய்யப்படுகிற ஆட்சி முறைக்கான முதல் அச்சாணியை இந்த மண்ணிலே விதைத்தவர் மன்னர் விஸ்வநாத நாயக்கர் தான்.
இன்றைக்கு இருக்கிற மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கரூர், திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ஈரோடு, கோயம்புத்தூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களும் கேரளாவில் திருவாங்கூரின் சில பகுதிகளும் அன்றைக்கு ஒரே மதுரை நாடாக இருந்தது. இந்த ஒரே மதுரை நாட்டை எழுபத்தி இரண்டு பாளையப்பட்டாக பிரித்து அதற்கென்று தனித்தனி பாளையக்காரர்களை நியமித்து பாளையப்பட்டு முறையை உருவாக்கியவர் விஸ்வநாத நாயக்கர். இந்த பாளையப்பட்டு முறை ஆங்கிலேய அரசாங்கத்தின் நிலமானியம், ஃபிடல் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய நிலமானிய முறையை சார்ந்ததாகும். ஆக இந்த தமிழகத்திலே ஆட்சி முறை என்று நீங்கள் இன்றைக்கு சொல்லுகிற உங்களுடைய ஏடுகளில் இருக்கிற அந்த ஆட்சி முறையை இங்கே முதன் முதலில் விதைத்தவர்களே நாயக்க மன்னர்கள் தான். சரி, மதுரையில் பேசுகிற போது மன்னர் திருமலை நாயக்கரை பற்றி, திருமலை மன்னருக்கும் அந்த தாய் மீனாட்சிக்கும் இடையிலே இருக்கிற அந்த அன்பை பற்றி பேசாவிடில் பேச்சு சுவாரஸ்யமாக இருக்காது. விஸ்வநாத நாயக்கர் காலத்தில் மதுரை தான் மதுரை நாட்டின் தலைநகரம். அதற்கு பிறகு முதலாம் முத்து வீரப்ப நாயக்கர் பொறுப்பேற்கிறார். சில காரணங்களுக்காக தலைநகரை மதுரையிலிருந்து திருச்சிக்கு மாற்றுகிறார். அதற்கு பிறகு அவருடைய தம்பி திருமலை மன்னர் அரியணை ஏறுகிறார். அவரும் மதுரையில் முடிசூட்டி கொண்டு திருச்சியிலிருந்தே ஆட்சி செய்கிறார். ஏழு ஆண்டுகள் போகிறது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நான்கில் திருமலை மன்னர் மறுபடியும் தலைநகரை திருச்சியிலிருந்து மதுரைக்கு மாற்றுகிறார். மாற்றினார். ஆனால் மாற்றினார் என்று சொல்லுவதை விட அந்த தாய் மீனாட்சி தன் பிள்ளையை தன்னோடு இருப்பதற்கு அழைத்து கொண்டாள் என்று சொல்லலாம். ஏனென்றால் திருமலை மன்னரின் ஆட்சி காலத்திலே அவருக்கு ஒரு தீர்க்க முடியாத தலைவலி நோய் இருக்கிறது. பல்வேறு மருந்துகளை உட்கொண்டும் நோய் தீர்ந்த பாடில்லை. அப்போது மதுரையிலே மீனாட்சி அம்மன் திருக்கோவிலிலே திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த திருவிழாவை காண்பதற்காக மன்னர் திருச்சியிலிருந்து மதுரைக்கு வருகிறார். ஆனால் வரும் வழியிலேயே நோயின் தன்மை அதிகரித்து விட்டது. திண்டுக்கலை தாண்டி பயணிக்க முடியவில்லை. திண்டுக்கல்லிலேயே தங்குகிறார். அன்றைக்கு இரவு அவருடைய கனவிலே ஒரு சித்தர் வருகிறார். அரசே, நீ நிலையாக மதுரையில் தங்கி அந்த மீனாட்சி அம்மையாருக்கும் சொக்கநாத பெருமானுக்கும் வழிபாடும் திருவிழாவும் செய்து மதுரையிலிருந்து ஆட்சி நடத்தினால் உன்னுடைய இந்த நோய் நீங்கும் என்கிறார் அந்த சித்தர்.
உடனே திருமலை மன்னர் திடுக்கிட்டு விழித்து, அப்படி நடக்குமானால் நான் இப்போதே ஐந்து லட்சம் பொண்ணுக்கு திருப்பணியும் திருவாபரணமும் செய்து வைக்கிறேன் என நேர்ந்து கொள்கிறார். மறுநாள் காலை பொழுது விடுகிறது. அந்த நோய் திருமலை மன்னரை விட்டு நீங்கிவிட்டது. திருமலை மன்னர் உடனே தலைநகரை திருச்சியிலிருந்து மதுரைக்கு மாற்றுகிறார். இதில் என்ன சுவாரஸ்யம் என்று கேட்டால், திருமலை மன்னரை வைத்து அந்த மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு திருவிளையாடலை நடத்தி தன் பிள்ளையை தன்னோடு அழைத்து கொண்டது மட்டுமல்லாமல் அவர் மூலமாக இங்கே ஒரு செங்கோலாட்சியை நடத்தி இன்றைக்கும் உலகமே வியந்து பார்க்கிற ஒரு திருவிழாவை தனக்காக இந்த மதுரையிலே தன் பிள்ளையின் மூலம் ஏற்படுத்தி கொண்டாள் என்பதுதான் சுவாரஸ்யமான உண்மை. எப்படி உரிமையாக ஒரு கடவுளால் தன் பிள்ளையை செலுத்தி தனக்கான வேலைகளை செய்து கொள்ள முடிகிறது பாருங்கள். திருமலை மன்னர் அரிய பெரிய கட்டிடங்கள் கட்டுவதிலும் கோட்டைகள் அமைப்பதிலும் மட்டுமே ஆர்வம் செலுத்தவில்லை. மாறாக மக்களின் நலனுக்காக சத்திரங்கள் கட்டுவதிலும் சாலைகள் அமைப்பதிலுமே நாட்டம் செலுத்தி இருக்கிறார். திருமலை மன்னர் என்கிற ஒரு தெலுங்கு மன்னருடைய மக்கள் நலப்பணியை மதுரை திருப்பணி மாலை என்கிற தமிழ் நூலிலே உள்ள ஒரு செய்யுள் பாடுகிறது. முனைவேல்விழி அங்கையற்கண்ணி முன்மடத்துள் அனைவர்க்கும் அன்னமும் தோழியும் மாடன் அறைக்கு அனுதினமே தினியில் நடக்கும்படிக்கு ஈந்தும் இசையும் கொண்டான் குணமேழி தந்தனன் கச்சி திருமலை பூபதியே என்கிறது. ஊட்டத்தூர் முதல் கன்னியாகுமரி வரை சாலை அமைத்து அதிலே இடையிடையே பயணிகள் தங்குவதற்கு சத்திரங்கள் அமைத்து நாள்தோறும் அவர்கள் பசியாறுவதற்கு அன்னதானம் ஏற்பாடு செய்திருந்தார் திருமலை மன்னர். தமிழகத்திலிருந்து ஏற்றுமதி செய்வதற்காக டச்சு மற்றும் போர்த்துகீசியர்களுடன் வணிக கூட்டணி அமைக்கிறார் டென்மார்க் மன்னர் கிறிஸ்டியன் ஃபோர். அப்படி அமைக்கிற பொழுது தமிழகத்திலே நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது தஞ்சையை ஆண்ட ரகுநாத நாயக்கர் டானிஷ் கம்பெனிக்கு தரங்கம்பாடி கடற்கரையை வாடகை ஒப்பந்தம் செய்து கொடுத்த அந்த ஒப்பந்த பத்திரம் இன்றளவும் லண்டன் கோபன்ஹேகன் அருங்காட்சியகத்தில் மிக பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கேள்வி என்னவென்றால், ஒரு ஒப்பந்த பத்திரம் என்ன சொல்லிவிட போகிறது உலகத்திற்கு என்று. உண்மைதான், ஒரு ஒப்பந்த பத்திரம் என்ன சொல்லிவிட போகிறது உலகத்திற்கு? அந்த லண்டன் கோபன்ஹேகன் அருங்காட்சியகத்தில் இருக்கிற அந்த ஒப்பந்த பத்திரம் எப்படி இருக்கும் தெரியுமா? தங்க ஓலைச்சுவடியில் தமிழில் ஒப்பந்தம் எழுதப்பட்டு தெலுங்கில் கையொப்பமிட்டு அனுப்பப்பட்ட அந்த தங்க ஓலைச்சுவடிதான் இன்றளவுக்கும் ஒரு தெலுங்கு மன்னன் தன்னுடைய மொழியை காட்டிலும் தமிழை வளர்க்க வேண்டும் என்று கடல் கடந்து தமிழ் வளர்த்த கதையை இந்த உலகத்திற்கு உரக்க சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். தெலுங்கர்கள் எப்பொழுதுமே தமிழை எதிர்த்தவர்கள் அல்ல, தெலுங்கர்களை போல் தமிழை ஆதரித்தவர்களும் அல்ல. சரி, கோவில்கள் கோட்டைகள் மட்டும்தானா? இல்லை. கொண்ட கொள்கையை வென்று தம்மை நிலைநாட்டியவர்கள் நாயக்க மன்னர்கள். ஆங்கிலேயனின் அடக்குமுறைக்கு அஞ்சாத நாயக்க பாளையக்காரர்களின் பட்டியல் மிக அதிகம். அதிலே மிக முக்கியமானவர் வீரபாண்டிய கட்டபொம்ம நாயக்கர். ஆங்கிலேயனுக்கு அடிபணியாமல் எதிர்த்து போர் புரிந்து, ஆனால் நயவஞ்சகமாக காட்டி கொடுக்கப்பட்டு தூக்கிலிடப்படுகிறார். சந்ததியும் சரித்திரமும் ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த சதிகார செயலுக்கு உடந்தையாயிருந்த பாளையக்காரர்கள் சிலர். உண்மை தெரிந்தும் எதிர்க்க திராணி இல்லாமல் ஊமையாயிருந்த பாளையக்காரர்கள் சிலர். ஆனால் அச்சம், ஆங்கிலேயனின் அடக்குமுறை, அடுத்த பாளையக்காரனின் அநீதி என அத்தனையும் உடைத்தெறிந்துவிட்டு உடுமலைப்பேட்டையிலிருந்து ஒரு பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாயக்கரின் மரணத்திற்கு கண்டனமாய் ஒரு ஆங்கிலேயனின் மரணத்தை தூது அனுப்புகிறார். அந்த மாவீரன் பிறந்தது இந்த நாயக்க குலத்தில். அன்றைய தளி பாளையப்பட்டின் தனி தலைவராக இருந்த எத்தலப்ப நாயக்கர், மலையாண்டி வெங்கடபதி எத்தலப்ப நாயக்கர், பாளையக்காரர் கட்டபொம்மனின் மரணத்திற்கு பழி வாங்கும் விதமாக ஒரு ஆங்கிலேய தூதன் ஆண்ட்ரூ கேட்டியை கைது செய்து தூக்கிலிட்டு கண்டனமாய் அனுப்புகிறார். இந்த தைரியம் எப்படி? உரக்க சொல்லுங்கள். ஆங்கிலேயனால் தூக்கிலிடப்பட்ட பாளையக்காரர்கள் மத்தியில் ஆங்கிலேயனையே தூக்கிலிட்ட பாளையக்காரர் எத்திலப்ப நாயக்கர். இறுதியாக, இதுவரை நான் மதுரைக்கும் மீனாட்சிக்கும் நாயக்கர்களுக்கும் இடையிலே இருக்கிற அந்த பந்தத்தை பற்றி நிறைய பேசியிருக்கிறேன். முதல் முறையாக என்னுடைய ஊரை என்னோடு கூட்டி வந்திருக்கிறேன். திருச்சிக்கும் சமயபுரத்துக்கும் இந்த நாயக்கர்களுக்கும் இடையிலே இருக்கிற அந்த பந்தத்தை கூறி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஐந்து தலை நாகம் குடை விரிக்க தங்க கிரீடம் சூடி மாதுளம் பூ நிறத்தவளாய் எட்டு கரத்தில் கத்தி உடுக்கை தாமரை பூ திரிசூலம் கபால வடிவம் பாசம் காண்டிவம் மணி ஏந்தி இடது கால் பீடத்தில் மடித்திருக்க வலது காலில் மூன்று அசுரர்களின் தலையை மிதித்த வண்ணம் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறாள் அந்த சமயபுரத்து மாரி.
அந்த சமயபுரத்து மாரியின் கதை மிக சுவாரஸ்யமானது. உளவியலின்படி கொண்டாட்டங்கள் மக்களை புதுப்பிக்கின்றன. கொட்டும் பாட்டும் இசையும் சலிப்பான வாழ்க்கையிலிருந்து நம்மளை விடுவித்து சமூகத்தோடு உறவாட வைக்கின்றன. அப்படி சமயபுரமும் ஒரு திருவிழாக்களின் ஊர்தான். பொதுவாக திருவிழாவின் போது இறைவனுக்காக பக்தர்கள் பட்டினியாக விரதம் இருந்து இறைவனை வழிபடுவது வழக்கம். ஆனால் சமயபுரத்திலோ நாள்தோறும் பக்தர்களுக்கு அன்னதானம் நடக்க அந்த தாய் மாரி இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாள் தன் பிள்ளைகளுக்காக. எளிய மக்களின் நம்பிக்கையாக இருக்கிற அந்த சமயபுரத்தாளின் சன்னதி காலை ஐந்தரை மணிக்கு திறந்தால் இரவு எட் ஒன்பதரை மணிக்கு தான் நடை சாற்றப்படும். அத்தனை சிறப்புகளை கொண்ட அந்த சமயபுரம் மாரியம்மனின் கோவில் உருவான கதை மிக சுவாரஸ்யமானது. இந்த சமயபுரம் மாரி ஸ்ரீரங்கம் கோவிலிலே வைணவியாய் அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது அவருடைய அந்த உக்கிரம் தாங்காத ஜீயர் மாரியை வேறிடத்திற்கு அப்புறப்படுத்துகிறார். அப்படி செல்லுகிற பொழுது வழியிலே மாரியின் சிலையை ஒரு இடத்திலே வைத்து இளைப்பாறுகிறார்கள். அதுதான் இன்றைக்கு இருக்கிற இனாம் சமயபுரம். இந்த நிகழ்வின் ஐதீகமாக இன்றைக்கும் திருவிழாவின் எட்டாம் நாள் தாய் மாரி ஓரிரவு இனாம் சமயபுரத்தில் தங்குவது வழக்கம். அதற்கு பிறகு இன்னொரு இடத்திலே வைக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு இருக்கிற சமயபுரம். ஆனால் மாரி மட்டும்தான் அங்கு வைக்கப்பட்டார். அவளுக்கு கோயில் எழுப்பப்படவில்லை. நாட்கள் செல்கிறது. விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் போருக்காக அந்த வழியே செல்கிறார். அங்கே கோயிலற்றிருக்கிற மாரியை பார்க்கிறார். மாரியிடத்திலே வேண்டிக் கொள்கிறார், நான் போருக்கு செல்லுகிறேன், திரும்பி நான் வெற்றியோடு வருகிற பொழுது உனக்கு இங்கே கோயில் எழுப்புகிறேன், எனக்கு வெற்றியை தாருகிறார். அதே போல் விஜயரங்க சொக்கநாத நாயக்கரும் வெற்றியோடு திரும்பி வருகிறார். அந்த மாரிக்கு கோயில் எழுப்புகிறார். உரக்க சொல்லுங்கள் உலகத்திற்கு, இந்தியாவிலேயே அதிக வருமானம் ஈட்டக்கூடிய திருமலை திருப்பதி ஏழுமலையானையும் விட உண்டியலில் சேர்கிற தங்கத்தின் அளவில் முதலிடத்திலே இருக்கக்கூடிய அந்த சமயபுரத்து மாரிக்கு அம்மா என்று அழைத்த குரலுக்கெல்லாம் ஓடோடி வருகிற அந்த தாய்க்கும் கோயில் எழுப்பியவர்கள் இந்த நாயக்கர்கள் தான் என்று உரக்க சொல்லுங்கள். நாயுடு சமுதாயத்திற்கும் இறைவனுக்குமான பந்தம் ஒரு பிரிக்க முடியாத பிணைப்பு. எனக்கும் என்னுடைய சுக துக்க மகிழ்ச்சி வெற்றி தோல்வி அத்தனையும் பகிரும் இடம் என்று சொன்னால் அது அந்த தாய் மீனாட்சியின் சன்னதிதான். நான் எப்பொழுதெல்லாம் மதுரைக்கு வர வேண்டும், எப்பொழுதெல்லாம் மீனாட்சியை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ, எப்பொழுதெல்லாம் என்னுடைய கால சூழல் அதற்கு எனக்கு வாய்ப்பளிக்கவில்லையோ, அப்பொழுதெல்லாம் இதோ இந்த மதுரை மக்களின் சார்பாக, இந்த மதுரை சங்கத்தின் சார்பாக சம்பத்து நைனாவை மதுரை மீனாட்சியே என்னுடைய இல்லத்திற்கு அனுப்புவதாக நான் ஒவ்வொரு முறையும் நினைக்கிறேன். எப்படியோ எங்கிருந்தாலும் தன் பிள்ளைகளை அவள் பார்த்தபடியே இருக்கிறாள் என்பது உண்மை. இத்தனை பேர் இருக்க ஒரு சிறு சிறு பிள்ளை என்றும் பாராமல், அதிலும் இந்த கூட்டத்திலே அதிக அளவிலான மக்கள் தொகை என்று சொன்னால் அது பெண்களுடையது. இப்படி ஒரு சமுதாயம், அதாவது எப்பொழுதுமே தன் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களை முன்னிறுத்தி நிலைநிறுத்தி அவர்களுக்கான இடத்தை அங்கீகாரத்தை கொடுக்கிற ஒரு சமுதாயம் என்றால் அது நாயக்கர்களுடைய சமுதாயம். அதனால்தான் சந்திரகிரியிலே பிறந்து பேரரசர்களின் மகனாய் பிறந்திருந்தால் கூட, மகளாய் பிறந்திருந்தால் கூட இளவரசியாகத்தான் இருக்க முடியும். ஆனால் பேரரசர்களின் மகனாய் பிறந்தால் மட்டும்தான் நாடாள முடியும் என்கிற பொழுது ஒரு படை தளபதியின் மகளாய் பிறந்து சந்திரகிரியிலே பிறந்து சரித்திரத்திலே இடம் பிடித்த ராணி மங்கம்மாள் தான் இந்த நாயுடு சமுதாயத்திலே பெண்கள் எப்படி மதிக்கப்படுகிறார்கள் என்பதற்கான ஆகச் சிறந்த அடையாளம். எனவே இத்தனை நேரம் முதலில் மூன்றாவது முறையாக எனக்கு பேச வாய்ப்பளித்து அதை இத்தனை நேரம் பொறுமையாக ரசித்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள். மற்றும் இந்த யுகாதியிலிருந்து உங்களுடைய இல்லங்களில் கொண்டாட்டங்களும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் நிறைந்திருக்கட்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உணவு அருந்தி விட்டு செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.